மீன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானது பெயர்ச்சி. இந்த இறுதி கட்ட 4 மாதங்கள் வரக்கூடிய மார்ச் மாதத்தில் ஆகக்கூடிய பெயர்ச்சி, 30ஆம் தேதி ஆகக்கூடிய பெயர்ச்சி. இந்த இறுதி கட்டங்களில் இவர் என்ன செய்ய போறார், இந்த 4 மாதங்களில் உங்களுக்கு என்ன செய்ய போறாருன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா sani bhagavan ஒரு இடத்துக்கு வரும் பொழுது மீனராசி அன்பர்களுக்கு இந்த 12ஆம் வீட்டிற்கு sani bhagavan வந்ததிலிருந்தே தேவையில்லாத செலவுகள், வீண் விரயங்கள், குடும்பத்துல ஆரோக்கிய பாதிப்புகள், ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, குறிப்பா வண்டி வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள், டிரைவர் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குழப்பங்கள். இதனால ஊதியம் பத்தல, வர பணம் எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், ஆனா இங்க மிச்சம் வைக்க முடியல. இங்க பிரச்சனைகள் அதிகமாகிட்டு தான் இருக்கு. ஏதோ கொஞ்சம் கடன் வாங்கணும், இப்ப பார்த்தா கடன் அதிகமாயிட்டே இருக்கிற மாதிரி நல்லாவே தெரியுது. இந்த மாதிரியான மன அழுத்தங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இது இதோட நிக்கல, இது உங்க குடும்பத்தை வரைக்கும் வருது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய அமைதி, நிம்மதி, சந்தோஷத்தை கெடுக்குது. இதனால ஒவ்வொருத்தருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ற அளவுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் உருவாக்குது. இந்த குழப்பங்களுடைய விளைவுகள் என்ன ஆகுதுன்னா, உண்மையை சொல்லணும்னா வெளியில போய் வேலையும் கரெக்டா செய்ய முடியல, வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதியா அடுத்த கட்ட முயற்சியில் எடுக்கிறதுக்கு உண்டான யோசனைகள் சரியா ஆக்டிவேட் ஆகல. நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்குற ஐடியா ஒர்க் அவுட் ஆகுது, அதே ஐடியாவை நீங்க எடுத்து செஞ்சா அது ஃபெயிலியர் ஆகுது. அப்போ இங்க என்னன்னே தெரியல, எல்லாமே தலைகளா இருக்கேன்ற அளவுக்கு இந்த sani bhagavan இங்க வந்ததுல இருந்தே சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த sani bhagavan என விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு புறம் ஏழரை சனி, இது விரயஸ்தானம். அப்போ இவர் வந்து ஒரு இடத்துல வரும் பொழுது, அங்க இருக்கும் பொழுது பிரச்சனைகள் கொடுத்தாலும் சனிக்குன்ற ஒரு தனித்துவம் என்னன்னா, அவர் போகும்போது நல்லது செஞ்சுட்டு போயிடுவார். இதுதான் ஹைலைட். அப்போ இந்த இடத்துல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அந்த நல்ல விஷயம் என்ன பண்ணும்னா, அடுத்த உங்களுக்கு ஜென்மச்சனி வேற வரப்போகுது. அதனால இந்த ஜென்மச்சனி வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த சனி இந்த இடத்துல இருந்து மாறும் பொழுது ஒரு நல்ல மேன்மைகளை உண்டாக்க போறார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தொழில் ரீதியில ஒரு திடீர் மாற்றமும் ஒரு திருப்பமும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டாயிடும். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிடும், ஒரு வளர்ச்சிக்குரிய மேன்மைகள் உண்டாயிடும். அது இப்ப ஆகிற அந்த மேன்மை அதே லெவல்ல போகும். அந்த லெவலுக்கு இதுல ஒரு அமைப்பு இருக்கு. ஏன்னா sani bhagavan தானே கொடுக்குறாரு. அவர் ஒண்ணு கொடுத்துட்டு மீண்டும் ஒரு இடத்துக்கு போனாலும் அவர் பெருசா அதை டிரா பண்ணிட மாட்டார். மத்தவங்க கொடுத்தா அவர் கெடுத்துருவார், அவரே கொடுத்தா வேற யாராலையும் கெடுக்க முடியாது. ஏன்னா சனி கொடுத்தால் எவர் கெடுப்பாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் உண்மை. அப்போ இந்த sani bhagavan ஒரு புறம், இதுல உங்களுக்கு ஒரு ஹைலைட் என்னன்னா, சனி அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் ராகு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் 6ஆம் வீட்டுக்கு வந்துருவார். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஹைலைட்.
இது ஒரு நல்ல ராகு 12ல் வந்துட்டால் மிகுதியான யோகங்கள் அள்ளி கொடுத்துருவார். அவருக்குரிய இடமே அதுதான். கேதுவுக்கு 6ஆம் வீடு, எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றல். இது எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து பாசிட்டிவான ஒரு சூழலை உண்டாக்க போகுது. இது ஒரு நல்ல அருமையான அமைப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா வேலையில நிறைய சிரமங்களை சந்திச்சிட்டீங்க, மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க, துரோகங்களை சந்திச்சிட்டீங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது இதுக்கு முன்னாடி தெரியல, இப்பதான் தெரியுது. ஏன்னா ஒருத்தருக்கு கஷ்டம் வரும் பொழுதுதான் நமக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. நம்ம பாதிக்கப்படும் பொழுதுதான் நம்மளை சுத்தி யார் நம்ம மேல அக்கறை இருக்கோ அவங்க மட்டும்தான் நம்மளோட நிப்பாங்க. அக்கறை இல்லாதவங்க தேவைகளுக்கு நம்மளை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களை சூழ்ந்து அதனுடைய ஒரு அனுபவங்கள் தெரியக்கூடிய சுச்சுவேஷன் sani bhagavan கொடுத்துட்டார். இந்த அனுபவம் அடுத்தடுத்த முயற்சிகள் நீங்க சரிவுகள் சந்திக்க விடாத அளவுக்கு இது உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். மேற்கொண்டு வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்கு. ஆனால் நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மேல அதிகாரியும் கீழே வேலை செய்யறவங்களும் சக ஊழியர்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையுடன் பேசணும். sani bhagavan ஒரு புறம் இருந்தாலும் ராகு கேதுக்கள் உங்களுக்கு டைரக்டா 180 டிகிரியில உங்களுடைய ராசியிலேயே நிற்கிறாங்க. நம்ம என்னதான் நல்லது சொன்னாலும் அதையே கடைசியில அதுவே பெரிய லெவல்ல பிரச்சனையா மாறிடும். அதனால அது வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய கிளைண்டா இருந்தாலும் சரி, பிசினஸ் ரீதியில உங்களுடைய நட்பு ரீதியா கிளைண்டா, அதே நேரத்துல வாடிக்கையாளரா இல்ல உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க கிட்டையும் சரி, எல்லாத்துலயுமே ரொம்ப பார்த்து பார்த்து மேனேஜ்மெண்ட் பண்ண வேற வழியே இல்லை. வாக்கு கொடுக்கறதா இருந்தா ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு வாக்கு கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் காப்பாற்ற முடியாம தவிக்கிறது வேண்டாம். அதே சமயம் பணம் வாங்குறது கொடுக்கறதுல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு நான் என்னுடைய பர்சனல் அட்வைஸ் என்னன்னா, வீடு பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதோ ஒரு விதத்துல இருந்து நமக்கு ஏதோ ஒரு மூலையில நமக்கு பத்தஞ்சு வர வேண்டிய சூழலோ ஏதோ ஒரு வாய்ப்புகள் இருந்தால் அதை அப்படியே பூமி வாங்குறதா இருந்தாலும் சரி, அதை விட பெஸ்ட் வீடு கட்டுறது, பழைய வீடு ஆல்டர் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல புதுசா வீடு நம்ம வாங்கின இடத்துல கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்ல பூமி வாங்கி கட்டுறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்துல இந்த வீடு பூமி அசையாத சொத்து மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப முக்கியம். எப்படியும் உங்களுக்கு மன உளைச்சல் உண்டு, அதுல மாற்றமே இல்லை. அந்த மன உளைச்சலை ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த மன உளைச்சல் எல்லாம் அந்த சைடு போயிடும். அப்போ அந்த மன உளைச்சலை நீங்க அங்க அடையும் பொழுது வேற பிரச்சனைகள் எதுவும் உங்களை வராது. இல்லைன்னா வேற ஏதாவது செலவுகளும் வரும், வேற ஏதாவது பிரச்சனைகளும் வரும். அதனால தேவையில்லாத வீண் விரயங்கள், ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள் கொடுக்கிற மாதிரி இருக்கும், தேவையில்லாத சிக்கல்கள் கொடுக்கும், நம்பி ஏமாறக்கூடிய சூழல்கள், ஏதோ ஒரு பிரச்சனைகள். ஏன்னா இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் எப்பவுமே அது இருக்கும். அதனால இந்த விஷயத்துல சற்று நீங்க நான் சொன்ன மாதிரி இறங்கி செய்யறது நல்லது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை தரவ வேண்டாம். இந்த நேரத்துல அசையக்கூடிய சொத்துக்கள் வேண்டியதே இல்லை. அதே போல நகை, தங்க நகை, ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் தேவைக்கு அவசியம் வேணும்னா நீங்க முயற்சி எடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க அசையக்கூடிய சொத்தை விட அசையாத சொத்துல நீங்க எதையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப நல்லது. அதனால நான் சொன்ன மாதிரியே நீங்க முழு முயற்சிகளில் ஈடுபடுங்க. அது மட்டும் அல்லாம குடும்ப ரீதியில மூன்றாவது நபர்களினுடைய என்ட்ரியை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. மற்றவங்க கிட்ட உங்களுடைய குறை நிறைகளை போய் சொல்லி எனக்கு இந்த மாதிரியான மன அழுத்தம் பிரச்சனை இல்லை, குடும்பத்துல வந்து பேசுங்க, சொந்த பந்த ரீதியை யாரா இருந்தாலும் சரி பேசுங்க, இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்கன்ற போகாம உங்களுக்குள்ளேயே பேசி சகஜமா முடிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. தேர்ட் பர்சன் உள்ள என்ட்ரி பண்ணீங்கன்னா அவங்க ஏதோ உங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அது இன்னும் பெரிய சிக்கல்ல போய் முடிஞ்சிடும். அதனால எச்சரிக்கையுடன் மூவ் பண்ணுங்க. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு சொல்றது, பணத்தை கொடுக்கறது, இதுல எல்லாத்துலயும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. பூர்வீக சொத்தோ பூர்வீக பூமியிலேயோ இருக்கிறத விட சற்று அந்த இடத்தை விட்டு விலகி வேறொரு இடத்துல இருக்கிறது நல்லது. அதை சார்ந்த மேன்மைகளை உண்டாக்க முயற்சி எடுங்க. வெளிநாடு, வெளியூரு, வெளி பிரயாணங்கள், இல்ல வெளியூர்ல வேலை கிடைச்சி இடமாற்றங்கள் அடையிற வாய்ப்புகள் கிடைச்சா கண்ணை மூடிட்டு ஓகே பண்ணிடுங்க. குறிப்பா வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சா செய்யுங்க. ஏற்கனவே முயற்சி பண்ணுங்க, கிடைக்கலன்னீங்கன்னா இப்ப மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்குது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயம் சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் குடும்பத்துல தடையாகுது, திருமண தடைகளால மன அழுத்தங்கள் உருவாகுது. எல்லாம் பார்த்து திருமணம் கிட்டத்தட்ட எல்லாம் சக்சஸ் ஆகி மணவர வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, பட் அங்கேயும் பிரேக் ஆகி டிராப் ஆகி நின்றுடுச்சு அப்படின்ற அளவுக்கு குழப்பங்கள். ஏன்னா மீனராசி அன்பர்கள் எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, இப்படி வாழ்றதான் வாழ்க்கை நினைச்சு வாழுவீங்க. அந்த அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய திறமையுடன் எல்லா தகுதியுடன் இருந்து திருமண வாய்ப்புகள் அமையன்றதுதான் வருத்தம். அப்போ அதற்குரிய அமைப்புகளும் வரக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு கிடைச்சிடும். மூவ் பண்ணுங்க, முயற்சிகள் 100% சக்சஸ் அடைய போறீங்க. அதே போல மீனராசி என்பவர்களுடைய ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலருக்கு உடல் பருமன் அதிகமாகிறதே ஒரு பிரச்சனையா இருக்கும். இன்னும் சிலருக்கு இந்த முட்டி பிளஸ் இடுப்புல இருந்து இந்த முட்டி குறிப்பா குதிகால் வரைக்குமே இந்த பிரச்சனைகள், பாதமெல்லாம் எரியிற மாதிரியும் ஏதாவது ஒரு கோளாறுகள் கொடுக்கிற மாதிரியாகவே இருந்துகிட்டு இருக்கும். இது எல்லாமே எங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனா போகும்போது நல்லா இருக்கும், அங்க இன்ஜெக்ஷன் போடும்போது நல்லா இருக்கும், மறுபடியும் கேட்டா எல்லாம் நார்மல்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரலையன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காவே தீரக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாயிடும். மேற்கொண்டு மீனராசி என்பவர்கள் தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையான்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது கிடைக்கும். அவங்களுடைய திருமண வாழ்க்கை கஷ்டப்பட்டு செய்த திருமணத்தினால சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டோம்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலமா இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. கவலைகள் வேண்டாம், முழு முயற்சியுடன் இறங்கி போராடினீங்கன்னா ஒரு நல்ல சக்சஸ் அடைவீங்க. ரொம்ப எச்சரிக்கை அவசியம். இந்த காலகட்டங்களில் தெளிவா சிந்திச்சு செயல்படுங்க.
அகலக்கால் வச்சிடாதீங்க. கடன் வாங்கி தயவு செய்து எதையும் செய்யாதீங்க. 80% கடன் பணம் இருக்கு, ஒரு 10% 15% தான் பத்தலைன்னா அது வேணா வாங்கலாம். அதையே நீங்க பார்த்து பார்த்து தான் வாங்கணும்.